உணவு பாதுகாப்பு அலுவலர் பணி ஓய்வு பாராட்டு விழா ராமாபோர்டிங்கில் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்ட உணவு பாதுகாப்புத் துறையில் தர்மபுரி வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலராக பணியாற்றியவர் குமணன். இவர் சுகாதாரத்துறையில் எட்டு ஆண்டுகள் பணியாற்றினார். இதையடுத்து பதவி உயர்வில் உணவு பாதுகாப்புத் துறையில் உணவு பாதுகாப்பு அலுவலராக கிருஷ்ணகிரியிலும் தர்மபுரியிலும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றினார். தற்போது தர்மபுரி வட்டாரத்தில் உணவு பாதுகாப்பு அலுவலராக பணியாற்றிய குமணன் ஓய்வு பெற்றதை அடுத்து அவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் வரவேற்று பேசினார். உணவு பாதுகாப்பு அலுவலர் டாக்டர் பானுசுஜாதா தலைமை வகித்து பாராட்டி பேசினார். நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு அலுவலர்கள், nanbargal குழு சார்பில் மத்திய வங்கி அலுவலர் ரவி மற்றும் nanbargal இணைந்து குமணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி அவரை வாழ்த்து வாழ்த்தி பாராட்டி தெரி பாராட்டுக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலரும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இறுதியில் குமணன் பாதுகாப்பு அலுவலர் நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், ஓட்டல் உரிமையாளர்கள் உட்பட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் எனது அப்போ நான் அங்கே சுகாதார ஆய்வாளராக இருந்தேன். என் ஜூனியராக வந்து ஜாயின் பண்ணார். அவர்கிட்ட பழகும்போது ஒரு பிடிச்ச உண்மை என்ன தெரியும்? விடுங்க சார், பார்த்துக்கலாம், கோலங்கள் மாறலாம், ஆனால் என்னைக்கும் அந்த நட்பு மாறாதுன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
திரு கந்தசாமி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
முன்னதாக என்னுடைய அருமை நண்பர் திரு குமணன் சார் அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட நியமன அலுவலர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.
இந்த பணிவு ஒன்று தான் என் கந்தசாமி.
அதாவது குமணனை பொறுத்த வரைக்கும் திட்டுறதா, வாழ்த்துறதா, வெறுக்கிறதா, இல்லை வறுக்கிறதான்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி நாங்கள் பழகிட்டோம். அவர் முன்னா லோக சார் ஒன் பியாக இருந்தேன், இவர் எங்கள் ஸ்லைடு இருப்பார், சார் தான் அங்கே போய் எங்களுக்கு ஆஃபீஸரு. என்னங்க டார்கெட்டு அச்சீவ் ஆகல குமணாம பண்ணிடுறேன் சார், அச்சீவ் பண்ணிடுறேன் அப்படின்னு. நான் நீ மட்டும் எப்படியா அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுற அப்படின்லாம் கேட்பார். அதெல்லாம் ஒரு காலங்கள். சாரும் என்னுடைய மாவட்ட நியமன அலுவலர் சார், நீங்கள் எங்கிட்ட தான் சார் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆக போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காலத்தின் சூழ்நிலை அவர் மாறுதலாகி சென்றாலும் அந்த கோடுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, எழுதப்பட்ட கோடுகள், அந்த கோடுபடி இன்று அவர்கள் வந்து அருள்மிகு அம்மா அவர்களை வாழ்த்தி வருக வருக வரவேற்று நான் எதாவது சார் நீங்கள் இப்படி பண்ணுங்க சார், இப்படி செய்யுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் மன வருத்தமா கூட பேசுவாங்க. ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய காலத்தை ஓட்டணும். இப்போ இவருக்கு வந்து ஒரு பதவி இந்த நிலை விழாவில் கலந்து கொண்டது எனக்கு ரொம்ப பெருமை. இவ்வளவு கூட்டம் இந்த நேரத்தில் வந்து சேர்ந்திருப்பாங்கன்றது நான் நிஜமாவே எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை என்ன சொல்றதுன்னே தெரியல. இவனாவது சரி இன்னும் கொஞ்சம் ரெண்டு வருஷமா அது இருப்பான், நமக்கு ஒரு பெருமை அப்படின்னு நினைச்சா இவருக்கும் வயசாகி போச்சு. ஆனா என்னதான் பெரியவர் பெரியவர் எனக்கு முன்னாடி ஒரு ரிட்டையர் ஆகிறது எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தெரிஞ்சாரு. இல்லப்பா நான் தான் முதல் ரிட்டையர் பண்ணி பெறேன், எனக்கு பின்னாடி தான் இவர் வராரு, இருந்தாலும் முன்னாடி போட்டு எல்லாத்தையும் கொலை போடுறாரு அப்படின்னு நான் சொன்னேன். அதுவும் கதையா போச்சு. இப்படி கதையாவே நின்று காலமெல்லாம் கதாநாயகனாக இருந்து இன்று இத்தனை பேருடைய வாழ்த்துக்களை பெற்று இவருடைய பணிக்காலம் நிறைவு பெற்றதை சாப்பிட்டா வயிறு குறைஞ்சி போயிரியா, ஒரு நேரம் பட்னி இருந்தா போதும் அப்படின்னா. ஏ பட்னி இருந்தா போதும்னு நினைக்காதப்பா, உடம்பு பட்னியா இருக்காது, மசில்ஸ் வீக்னஸ் ஆகிடும், வேற ஏதாவது வியாதி வந்துடும், இந்த ஹெர்பல் லைஃபே மறந்து அது ஒரு சைடில் எனக்கு ஒரு கா லைஃபே அவங்க இருந்தாலும் உதவி தான் பண்ண முடியும், வியாதி யார் தாங்கிறது. அதனால அதெல்லாம் விட்டுட்டு மூணு நேரம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தினேன். இன்னைக்கு நீண்ட ஆயுளுடன் நோயின்றி வாழ இந்த நிகழ்ச்சியில Pani niraivu விழாவில் கலந்து கொண்டு எனக்கு வாழ்த்துக்குரிய சிறப்பித்த அன்புக்கு மரியாதைக்குரிய எங்களை மாவட்ட நியமனர்.
அம்மையர் அம்மாவுக்கும் அந்த துறையைச் சேர்ந்த மற்ற அலுவலர்களுக்கும் பெண்ணகரம் எல்லா தாலுக்காவிலையும் சுறுசுறுப்பாக போகிறாரு. அவ்வளோ பாடி வச்சிருந்தோம், நல்லா எங்கு மேன் மாதிரி சின்ன பருவத்தை குமரன் மாதிரி சின்ன பசங்க மாதிரி நல்லா வேக வேகமாக பணியை செய்கிறாரு.
அஞ்சு மணிக்கு ப்ரோக்ராம். நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு விழாலாம் ஃபங்க்ஷன்லாம் பண்ணால் மெட்ராஸ் போகிறேன், ஒரு கோர்ட்டில் யாரும் தெரியாது, போய் நான் சொல்கிறேன் ஒரு இடத்துல.
சார் அப்படியே sir one sir sir one sir sir அப்படியே அப்படியே இருங்க சார், கொஞ்சம் அப்படியே ஆ.
அப்படியே இருக்கு, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே அப்படியே இருங்க சார். ஆ போகலாம் மேடம் சார். அப்படியே அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சார். Okay sir. Sir அப்படியே மேலே அப்படியே இருங்க.
அப்பா மாறி.
வாங்கிடுவேன் மேடம், நான் எல்லாத்தையுமே வாங்கிட்டேன். இந்த சபையில் சொல்கிறேன் நான் மேடங்கிட்ட அந்த எல்லா இதுக்கும் இது வாங்கிட்டேன். ரெண்டே ரெண்டு இது ஃபைல் வந்து அது கோர்ட்டில் இருக்குது. அது எம்சி வந்து கட்டாயம் வாங்கி கொடுத்துருவாரு. அதை விட்டு நான் அந்த வேலையை நான் முடிச்சிட்டேன். எல்லாமே இது பண்ணிட்டேன். என் வேலையை வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் திருப்தி படுற மாதிரி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு சிறு திருப்தியோடு தான் நான் Pani niraivu வந்து அடைஞ்சிருக்கிறேன். எனக்கு வந்து nanbargal அதிகம். சொல்லுவாங்க, மேடம் கூட சொல்லுவாங்க, எங்கே போனால் டக்குன்னு போயிட்டு உள்ளே நுழைஞ்சு போயிருங்க. அதுதான் மேடம் டெக்னிக்கு. அப்போ போய் ஈஸியாக போய் உள்ளே நுழைஞ்சிட்டா அடுத்த வார்த்தை நம்மளை பற்றி அவன் இது குறை சொல்ல முடியாது. குறை சொல்லக்கூடாதுன்றது தான் எங்களுடைய இது. இந்த இந்த இது இவ்வளோ இதுலேயும் வந்து யாரும் வந்து உணவு பாதுகாப்பு கிருஷ்ணன் வந்து உணவு பாதுகாப்பு துறை சிறப்பாக செஞ்சிச்சு அப்படின்னு கலெக்டர் அப்படியா அப்படின்னா, ஆமாம் சார் அப்படின்னா நான். அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சிறப்பாக செஞ்சுருக்கிறோம். இந்த சிறப்பாக செஞ்சது வந்து நீங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு வந்து எங்கள் மேடம் விடவே மாட்டாங்க. சனிக்கிழமை கூட நீ போய் பார்த்துட்டு ஒரு ரவுண்டு இது பண்ணிவிட்டு அந்த வேலையை முடிச்சிடுங்கப்பா, தயவுசெய்து முடிச்சிடுங்க, நீங்கள் லேட்டாக தான் பண்ணுறீங்க, இருந்தாலும் பண்ணிவிடுங்க அப்படின்வாங்க. கட்டாயம் பண்ணிவிடுவேன் நான் அந்த வேலையை முடிச்சிடுவேன். அதுக்கு வந்து அப்படி பண்ணினே இருப்பாங்க. எனக்கு ஏன்னா என் ராசி தனுசு ராசி அப்படி அப்படின்னு இழுத்து விட்டால் தான் போகும் வேகமாக. அதனால் இழுத்து விடுறதுக்கு வந்து என் மனைவி போன்றவங்களும் மேடம் போன்றவங்களும் வந்து இழுக்கிறதுக்கு வந்து உதவுனாங்க. அது இந்த நேரத்தில் வந்து உண்மையிலே வந்து இந்த அளவுக்கு சிறப்பாகவும் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய அதிகாரி. நான் ஒசூர் கிருஷ்ணகிரியில் நாலு வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணேன். எங்கேயும் வந்து நைட்லாம் தங்கவே மாட்டேன். பன்னெண்டு மணி ஒரு மணி ஆனால் கூட வீட்டுக்கு வந்துடுவேன். பயம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது அப்படி எங்கள் மேடம் எங்கள் மேடம்.